ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Jenraam Media மற்றும் GB Talks நேயர்களுக்கு வணக்கம். சார் வணக்கம் சார். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். இன்னைக்கு வந்து நேற்றைய தினம் வந்து முன்னாள் பிரதமர்களான சரண் சிங், அதே மாதிரி PV Narasimha Rao, வேளாண் விஞ்ஞானியான MS Swaminathan, இவங்க 3 பேத்துக்கும் பாரத ரத்னா விருது அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே கர்பூரி தாக்கூருக்கும் LK அத்வானிக்கும் அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அந்த வரிசையில இதுவும் தொடர்ந்து இருக்கு. முதன்முறையா ஒரே வருடத்துல 5 பேருக்கு பாரத ரத்னா விருது அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அவங்களுக்கு அரசியல் தேவைகளுக்காக 2 பாரத ரத்னா கொடுத்திருக்காங்க. 3 பாரத ரத்னா கர்பூரி தாக்கூருக்கும் அரசியல் தேவைக்காக தான் கொடுத்தாங்க, சரண் சிங்க்கும் அரசியல் தேவைக்காக தான் கொடுக்குறாங்க, நரசிம்மராவுக்கும் அரசியல் தேவைக்கு தான் கொடுக்குறாங்க. இவங்க 3 பேருமே பாரத ரத்னாவுக்கு தகுதியானவர்கள், அதுல சந்தேகம் இல்லை. இப்ப நரசிம்மராவ் இருந்த பொழுது மிக சிக்கலான நேரத்துல வந்து ரீட்டைன் பண்ணி வச்சிருந்தார். அது ரொம்ப பெரிய விஷயம். அது மாதிரி வந்து அரசியல் சாணக்கியர், அதுலயும் சந்தேகம் வரும். மைனாரிட்டி அரசு 5 வருஷம் தொடர்ந்து நடத்தினார். இந்த மாதிரி பல பெருமைகள் சொல்லலாம். எல்லா அரசுலயுமே வந்து நிறைகளும் இருக்கும், குறைகளும் இருக்கும். அவருடைய ஆட்சியில வந்து பல நிறைகள் இருந்தாரு. கர்பூரி தாக்கூர் சொல்லவே வேண்டாம், சோசியல் ஜஸ்டிஸுக்கு வந்து அடித்தளம் இட்டவர் பீகார்ல வந்து அவர் தான். சரண் சிங் வந்து இவங்களை வந்து விவசாயிகளை வந்து புறக்கணிக்க கூடாது அப்படிங்கிறத வந்து you cannot take farmers for granted anymore அப்படின்னு உரத்த குரல்ல சொன்னவர். ஸோ இவங்க 3 பேருக்கும் பாரத ரத்னா தகுதியான பிறகு ஏன் அரசியல்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவர் வந்து இவங்களுக்கு நரசிம்மராவுக்கு வந்து இன்னைக்கு கொடுக்கறது மூலம் அங்க ராஜசேகர ரெட்டியுடைய காங்கிரஸ் வந்து பலப்படுத்துறாரு, அதனோட உள்ள உறவை வந்து இறுக்கி வச்சுக்கிறாரு. சரண் சிங் கொடுக்கறது மூலம் சரண் சிங்குடைய பையனும் பேரனும் தொடர்ந்து வச்சிருக்கிற அந்த லோக்கல் பார்ட்டி வந்து India கூட்டிலிருந்து விலகி இங்க வர்றதுக்கு வழி வைக்கிறாரு. கர்பூரி தாக்கூருக்கு கொடுத்தது மூலம் பீகார்ல வந்து நாங்க வந்து சோசியல் ஜஸ்டிஸ்ல வந்து யாருக்கும் பின்வாங்காதவர்கள்னு சொல்லி சொல்ல வர்றாங்க. இது எல்லாமே அரசியல் தான், இவங்க கொடுக்கறது எல்லாமே, அதுல சந்தேகமே கிடையாது. சில பாரத ரத்னாவுக்கு அர்த்தமே தெரியாது. எம்ஜிஆருக்கு ஏன் பாரத ரத்னா கொடுத்தாங்கன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. கொடுத்தாங்க, ஏன் கொடுத்தாங்கன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இது மாதிரி சில பாரத ரத்னாவுக்கு வந்து நமக்கு வந்து காரணம் தெரியாது. இப்ப எம்ஜிஆர் வந்து தகுதியில அவர் எத்தனையோ தகுதியில் உள்ளவர். இந்த பாரத ரத்னாங்கிறதுக்கு எந்த விதத்துல அவர் தகுதியானவர் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இது ஒரு பக்கம். எம் எஸ் சுவாமிநாதனை பொறுத்த மட்டும் மிக மிக சிக்கலான புரட்சினால சில தீங்களும் நிகழ்ந்தன அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா எதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அந்த காலகட்டத்தில் அந்த வேளாண்மை புரட்சி ரொம்ப தேவையா இருந்தது. PL 499 depend பண்ணாம India வந்து உணவுல வந்து தன்னிறைவு அடைய வேண்டியிருந்தது. அதற்கு சில விலைகளை நம்ம கொடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் அதன் பின்னால் அவரே வந்து சரி, தஸ் ஃபார் நோ ஃபர்தர்ங்கிற மாதிரி தன்னிறைவு அடைந்து விட்டோம், இனிமே வந்து கெமிக்கல்ஸை நிப்பாட்டுவோம், இயற்கை வேளாண்மைக்கு திரும்புவோம் அப்படின்னு மறுபடியும் குரல் கொடுத்தார்.
ம். ம்.
அதனால எல்லா விதத்திலையும் வந்து சுவாமிநாதன் வந்து பாரத ரத்னாவுக்கு மிக மிக தகுதியானவர் அப்படிங்கிறது வந்து சந்தேகமே இல்லை.
ம். ம்.
இவ்வளவுதான். ரெண்டா இருந்ததை மஞ்சாக்குனதை பத்தி சொல்ல வேண்டிய கருத்து இவ்வளவுதான், இதுக்கு மேல ஒண்ணும் இல்லை.
ம். ம். சார், இப்போ காங்கிரஸ் அதிருப்தியாளர்கள வந்து தன் பக்கம் கொண்டு வரக்கு இந்த மாதிரியான பாரத ரத்னா விருதுகள் பயன்படுதா சார் பாஜகவுக்கு? ஏற்கனவே இடி, ஐடி அதே மாரி சிபிஐ எல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள மிரட்டுறதுக்கு பயன்படுது அப்படின்னு நம்ம பல இடங்கள்ல பல தலைவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. பாரத ரத்னா இந்த இந்த நேரத்துல அறிவிக்கப்படுறது அப்படிங்கிறது பாஜகவினுடைய இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்கு உதவுமா சார்?
உதவுமா இல்லையாங்கிறது வேற விஷயம். அவங்க அப்படி நினைக்கிறாங்கிறது தான் உண்மை. They are firing on all 12 cylinders.
ம்.
அதாவது அவங்களுக்கு வந்து மற்றவங்களாம் நினைக்கிற மாதிரி BJP வந்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இல்லை.
ம்.
அதனால எந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை பிளவுபடுத்த முடியுமோ, எந்த அளவுக்கு அவர்களோட மனவேற்றுமைகளை நாம் ஊக்குவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஊக்குவிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அதுக்கான அடையாளம் தான் இதெல்லாம்.
ம். ம். சார், இப்ப சரண் சிங் அவர பொறுத்தவரைக்கும் சார், இப்ப மொரார்ஜி தேசாய் அமைச்சரவையில வந்து அந்த ஜனதா கட்சியில இருக்கிறவங்க RSS 2 இரட்டை உறுப்பினர்கள் விஷயத்துல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சவரு. RSS உறுப்பினராவும் இருக்கிறாங்க, ஜனதா கட்சியிலும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கலக குரல் எழுப்பினவரு. அவரு வந்து இப்போ பாரத ரத்னாவுக்கு அறிவிக்கப்பட்டிருக்காரு. அவர் காங்கிரஸ் ஆதரவோட பிரதமரான ஒருத்தரு.
ஆமா
இந்த மாரியான ஸ்டாண்ட வந்து எப்படி சார் பார்க்குறீங்க? BJPயினுடைய இந்த மாரியான விஷயங்கள?
ஆமா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, இவங்களுக்கு எந்த பிரின்சிபலும் கிடையாது. வெற்றி பெறுவதற்காக என்ன வேணாலும் செய்வாங்க.
ம்.
ஷட்டர் வந்து இவங்ககிட்ட இருந்து விலகி போனாரு. கர்நாடகால முதலமைச்சராக இருந்த ஒருத்தர் உதாசீனப்படுத்தினாருன்னு உதறி போனாரு. அவர் வந்து லிங்காயஸ் மத்தியில செல்வாக்குள்ள ஒரு தலைவர். அதனால கர்நாடகா இவங்க கையை விட்டு போயிருச்சுன்னு அன்னைக்கு ஷட்டகரை தூட்டினவங்க இன்னைக்கு அவருக்கு வந்து ரெட்டை கம்பளம் கொடுத்து வரவேற்று உள்ள வச்சிருக்காங்க.
ம்.
எதுக்கு? ஏன்னா அவர் மூலமா வந்து மறுபடியும் வந்து லிங்காயத்தை ஓட்டு வேணும், பார்லிமெண்ட்ல வந்து நம்ம வந்து நம்ம இழந்த இடத்த கர்நாடகால மறுபடியும் பிடிச்சிடணும்.
ம்.
இதுக்கு எதுக்கு வேணாலும் எந்த நிலைக்கு வேணாலும் போவாங்க.
ம். ம்.
சாணக்கியனோட படத்தை வந்து பார்லிமெண்ட்ல வச்சிருக்காங்க இல்லைங்க கட்டடத்துல. சாணக்கியன் என்ன சொன்னாரு?
ம்.
சரினாரு. மகாத்மா காந்தி என்ன சொன்னாரு? எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு கையாளும் வழிமுறைகளும் முக்கியம்னாரு. இவங்க ஒண்ணும் மகாத்மா காந்தியுடைய ஃபாலோவர்ஸ் இல்லையே, சாணக்கியனை வழிபடுறவங்க தானே.
ம். ம்.
அதனால என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
ம்.
அது ஒண்ணு என்னன்னா, the most unethical party in India இன்னைக்கு யாருன்னா அவங்க BJP தான்.
ம்.
கூச்ச நாச்சம் இல்லாம இன்னைக்கு ஒண்ணு சொல்லிட்டு நாளைக்கு இன்னொன்னு சொல்லுவாங்க.
ம்.
நீட் என்பது வரக்கூடாத ஒன்றுன்னு குஜராத்துடைய முதலமைச்சர் ஒருத்தர் உரக்க குரல் எழுப்பினார்.
ம்.
நீட்டு இருந்தே தீரும் என்று பாரத பிரதமர் ஒருவர் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே ஆளுதான்.
ம்.
இவர் வந்து குஜராத் பிரதமரா இருக்கும்போது அப்படி சொன்னாரு Modi, பாரத பிரதமரா இருக்கும்போது இப்படி சொல்றாரு.
ம். ம்.
ஜிஎஸ்டி எதிர்த்து குரல் கொடுத்தார் குஜராத் முதலமைச்சரா.
ம்.
இன்னைக்கு ஜிஎஸ்டிக்கு வந்து ஆதரவு, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதுவும் ஜிஎஸ்டியில வந்து கொடுமை என்னன்னா, மற்ற பல நாடுகள்ல வந்து ஒரே ஒரு விதமான டாக்ஸா இருக்கு.
ம்.
இங்க வந்து 3 விதம், 5% அத்தியாவசிய பொருள் எல்லாத்துலயுமே வந்து ஜிஎஸ்டி போட்டு விட்டாங்க.
ம். போட்டிருக்காங்க. ம்.
அதனால விலைவாசி உயர்வு தவிர்க்க முடியாத போச்சு.
ம்.
இது மாதிரி ஏகப்பட்ட குளறுபடிகள் ஜிஎஸ்டியில, அதையும் வந்து இவர் வந்து ஆதரிச்சுட்டு இருக்காரு.
ம்.
அதனால இவருக்கு ஒரு நிலைப்பாடு, நான் நினைக்கிறேன் Modi அவருடைய நிலைப்பாடு வந்து, சில பேர் சொல்றாங்க ஒரு நிலைப்பாட்டை மாத்திக்கிறேன், அப்படிலாம் மாத்தல.
ம்.
என்றென்றும் தான் அதிகாரத்தில் இருக்க வேண்டும், என்றென்றும் தான் உட்கார்ந்து இருக்கும் நாற்காலி பலமுள்ளதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கன்சிஸ்டன்ட் பாலிசியோட தான் இருக்கு.
ம். ம். ம்.
நான் சிஎம் இருந்தா சிஎம் பலமா இருக்கணும், நான் வந்து பிஎம் இருந்தா பிஎம் பலமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ம். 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 சார், இப்போ இளைஞர்கள், இப்போ பிரதமர் முதலே சொல்லியிருந்தாரு. India ல சாதிகள் கிடையாது. இளைஞர்கள், பெண்கள், ஏழைகள், விவசாயிகள் தான் இருக்காங்க.
பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாட்டை வெகு தீவிரமாக
Yes please sir, please sir.
ஆமா சொன்னாரு. இல்ல, அதாவது தீவிரமாக எதிர்த்தவர்கள் வந்து கர்பூரி தாக்கூரும் சரண் சிங்கும்.
ம்.
சொல்ற மாதிரி அவர் கூட சாஃப்ட் இந்துத்துவான்னு சொல்லிடலாம் சில விஷயங்கள்ல. ஆனா கர்பூரி தாக்கூரும் சரண் சிங்கும் வெகு தீவிரமாக எதிர்த்தவர்கள்.
ம்.
எம்.எஸ். சுவாமிநாதன் விஞ்ஞானம் ஒன்றையே அடிப்படை நம்பிக்கையாக கொண்டவர். இவங்க விஞ்ஞானத்தை அடிப்படை நம்பிக்கையாக கொண்டவர்கள் இல்லை.
ம். ம்.
அந்த காலத்திலே வந்து விநாயகருக்கு வந்து தலை வந்து யானை தலை வச்சது பாத்தீங்கன்னா என்ன தெரியுது? ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அந்த காலத்திலே இருந்திருக்குன்னு தெரியுது அப்படின்னு நம்ம பிரதமர் சொன்னாரு.
ம்.
இதுதான் இவங்களுடைய சயின்ஸ்.
ம்.
அவங்க 3 பேருக்கு இன்னைக்கு இவங்க எது கொடுக்குறாங்க இந்த பாரத ரத்னா?
ம்.
அவங்க 3 பேருடைய நம்பிக்கைகளின் பால் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய ஆதரவை பெறதுக்காக கொடுக்குறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ம்.
இவங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திக்க மாட்டாங்க. இன்னைக்கு இவங்க ரேஷனல் ஆயிர மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு இவங்க வந்து மத இதை கோட்பாடை வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காங்களே அதுல இருந்து வெளியில வந்துட மாட்டாங்க. ஆனா அந்தந்த ஆதரவாளர்களை கொஞ்சம் கொஞ்சமா கலைஞர் ஒருத்தருக்கு தான் பாரத ரத்னா கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
ம். ம். இப்போ சார், ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி நொய்டால வந்து விவசாயிகள் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. நாடாளுமன்றத்தை முற்றுகையிட போன விவசாயிகள். கடந்த வேளாண் சட்டங்களுக்கு எதிராக வந்த போராட்டத்தின் போது மத்திய அரசு கொடுத்த, அதாவது ஒன்றிய அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, அதை வந்து ஒன்றிய அரசு கவனத்தில் எடுத்துக்கணும், அதை நிறைவேற்றி கொடுக்கணும்னு போராட்டம் பண்ணாங்க. இப்ப இதற்கு மத்தியில வந்து எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி பேக்கெட் பேக்கெட்டா விவசாயிகளுக்கு ஒரு பகுதியிலிருந்து ஒரு ஓட்டு வரணும், அதே மாதிரி இந்துக்கள் பக்கம் இருந்து ஒரு ஓட்டு வரணும். இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியோட BJP பிளே பண்ணுதா சார்?
ஆமா, மக்களை அறியாமையில் தள்ளி நாங்க இவங்களையெல்லாம் ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு,
ம்.
ஆனா உண்மை என்னன்னா நாங்கள் இவர்களுடைய கொள்கைகளை ஆதரிக்கல், சரண் சிங் கொள்கை கொடுப்பதன் மூலம் அவர்களை ஆதரிப்பவர்களுடைய ஆதரவை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது ஒண்ணுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய நிலைப்பாடு, வேற எதுவும் கிடையாது.
ம். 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 இப்போ வந்து India கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் இப்படி வெளியில வராங்க. அத வந்து பாஜகவுக்கு ஆதரவு குடுக்குறாங்க. இப்படி ஒரு கூட்டணி பலத்த தன்னுடைய சொந்த பலமா கன்வெர்ட் பண்றதுல பிரதமர் Modi வந்து கூடுதல் கவனம் செலுத்துற மாரி தெரியுதே சார். எப்படி சார் பார்க்குறீங்க?
வெற்றி பெற முடியாது. India ங்கிற கூட்டணி வந்தோன்னு தானே இது வரைக்கும் கூட்டணி பத்தி நினைக்க, கூட்டணி கட்சிகளை பத்தி நினைக்காதவங்க திடீர்னு சொல்லி அத்தனை
ம்.
கூட்டம் நடத்தினாங்க பாஜக வந்து.
ம். ம்.
அது வரைக்கும் தனிப்பட்ட அளவிலேயே நம்ம வெற்றி பெற்று வர முடியும், எதிர்கட்சிகள் சிதறி இருந்தாங்க, ஜெயிக்க முடியாதுங்கிறது தெரிஞ்ச உடனே எல்லாரையும் மறுபடியும் வாங்க வாங்க கூட்டாங்க. ஒரு பக்கத்துல சேர்ந்தது யாரு? EPS பக்கத்துல சேர்ந்தாரு, நினைக்கிறதா. அடுத்து அந்த EPS வந்து இப்ப விலகி போயிட்டாரு.
ம். நம்ம பேசலாம். இணைய தொடர்புனால இன்றைய நிகழ்ச்சி சற்று சிரமத்துக்குள்ளாயிருக்கு. நேயர்களுக்கும் இவ்வளவு நேரம் பொறுத்தருளுதற்கு ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். jenraam Media மற்றும் GB Talks நேயர்களுக்கு வணக்கம். நன்றி.